சினிமா, சீரியல் மற்றும் நிறைய ட்ரெண்டிங்காக போகிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ள Manojan Vibes YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிகமபா சீசன் ஃபைவ் வந்து ரொம்பவுமே ஒரு பட்டையை கிளப்பி கொண்டு இருக்குன்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெகா ஆடிஷன் எல்லாமே நடைபெற்று வருது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. நடுவர் ஸ்வேதா மோகனுக்கே டஃப் கொடுக்குற வகையில் வந்து ஒரு போட்டியாளர் வந்து அவங்க பாடின ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வைரலாக பேசப்பட்டு வருது. சரிகமபா சீசன் ஃபைவ்ல வந்து தற்போது பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் இருந்து அதுக்கு முன்னு வாரத்தில் இருந்து ஆடிஷன் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கு. பல போட்டியாளர்களை வந்து திறமையான போட்டியாளர்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு வர இந்த நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ரீசெண்டாக வந்து வெளியான ஒரு ப்ரோமோ தான் ஒரு பா அந்த ப்ரோமோவில் வந்து பாடின அந்த பாடகி போட்டியாளர்னே சொல்லலாம். அவள் போட்டியாளர் சொல்கிற அளவுக்கு ஒரு பாடகினே சொல்ல இல்லை, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் மேலே நிறைய கவனங்கள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லக்கூடியதாக இருக்கும். சுசந்திகா அப்படின்ற ஒரு போட்டியாளர் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பாட்டை பாடி சும்மா நடுவர்கள் எல்லாருமே கவர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய, அது மையா மையான்ற ஒரு பாட்டை பாடி தான் சும்மா நடுவர்கள் எல்லாத்தையுமே கவர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த இவங்க பண்ண ஒரு விஷயம் வந்து ஸ்வேதா மோகன் அவங்களே மிஞ்சிட்டாங்க, அவங்களே இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்கப்பா, அவங்க ஸ்வேதா மோகனே மிஞ்சுற அளவுக்கு பாட்டிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேச்சுகள் வந்து இடம்பெற்று வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இனி வரும் காலங்களில் இவங்க என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு.